அது வந்து கடுமையாக உடல் உழைக்கிறது, முரட்டுத்தனமாக உழைக்கிறது, கிலோமீட்டர் கணக்கில் நிற்காமல் ஓடுறது நிற்காமல் ஓடுறது இதெல்லாம் வந்து ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா உடம்புல வந்து பிரச்சனை ஏற்பட்டுரும். சூடு அதிகமாகிடும், உடம்புக்கு சூடு அதிகமாகி உடம்பு ஸ்டாப் ஆகிடும், உடம்பு வேலை செய்யாது, உள்ளுறுப்புகள்லாம் ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் வந்து ஹீட் ஆகி என்ன ஆகும் உடம்பு வேலை. அப்போ வந்து ஓடணும், ஓடணும் தான். நம்ம வந்து வேறு விளையாடும் போது ஓடுவோம், கொஞ்சம் தூரம் ஓடணும், அவ்வளோதான். அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடணும். நடக்கணும், ஓடணும், நடக்கணும், ஓடணும், அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு சிறுத்தை கூட வேகமாக ஓடும், ஆனால் ஒரு நூறு இரநூறு மீட்டரில் தான் ஓடும் அது, அதுக்கு மேலே அது ஓடாது. உடம்பு ஹீட் ஆகி ஸ்டாப் ஆகிடும். ஒரு சிறுத்தை வந்து ஒரு இரநூறு, அது மாதிரி ஒரு குதிரையும் பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் கணக்கிலலாம் ஓட வைக்கிறது நாம தான் அதை ஓட வைக்கிறோம். ஒரு குதிரை என்ன பண்ணுன்னா அதுவாக ஓடிச்சுன்னு வைங்க, காட்டில் வாழ்கிற குதிரை ஒரு குழந்த மாதிரி தான். அங்கே ஓ ஒரு கொஞ்சம் தூரம் ஓடும், அப்புறம் நடக்கும், மேயும், புல்லை மேயும், அப்புறமா கொஞ்சம் தூரம் ஓடும். அப்படி ஓடுற குதிரையை மனுஷங்க பயன்படுத்தி அது மேலே முதுகில் ஏறி உட்காந்துக்கிட்டு ஆ கிலோமீட்டர் கணக்கில் ஓடிக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். அது காட்டில் கொஞ்சம் தூரம் தான் ஓடும், அப்புறமா நடக்கும். ஒரு குழந்தை போல் துள்ளி திரிஞ்சிக்கிட்டு இருந்த அந்த குதிரையை இவங்க பிடிச்சிட்டு வந்து அது மேலே ஒரு வே ஒரு நூறு கிலோ வெயிட்டு இவங்க மனுஷங்க ஏறி உட்காந்துக்கிட்டு கிலோமீட்டர் கணக்கில் ஓடிக்கிட்டு இருப்பாங்க, நிற்காமல் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அதோட பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரியாது. உடனே குதிரை ரொம்ப தூரம் ஓடும். மாடு பாருங்கள், அது முதுகில் வண்டியை ஏற்றி வச்சு ஆயிரக்கணக்கில் கிலோ அந்த வண்டியில் ஏற்றி வச்சு மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மா அப்போ மாடோ ஆடோ எந்த ஒரு உயிரினமே கடினமாக உழைக்காது. மனிதர்கள் தான் கடினமாக உழைப்பாங்க. அதுபோல் மனுஷங்களும் கடினமாக உழைப்பாங்க, உழைக்கிறாங்க. அப்படி உழைச்சா என்ன ஆகும்னா உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, சூடாயிடும், உடம்பு சூடாயிடும். சூடாகி அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் முரட்டுத்தனமாக மூட்டை தூக்குறது சரியாக தப்பா, ஜிம்மில் போய் அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறது. அப்போ உடற்பயிற்சினா என்ன? உடற்பயிற்சினா இந்த மாதிரி யோகாசனம் தான் உடற்பயிற்சி. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு உடம்பு சூடாகாது. சூடாகாமல் உடம்பை எப்படி இழுத்து கொடுக்கறது, வளைச்சி நிமிர்ந்து குனிஞ்சி வளைஞ்சி உடம்பை ஒரு ஃப்ளெக்சிபிளாக மாற்றி அப்படி சுருக்கி விரித்து அந்த உடம்பை அப்படி விடுறது. இப்போ போய் நட அப்படின்னு சொல்லி விடுறது தான் உட உடற்பயிற்சி. உடற்பயிற்சினா என்னன்னு நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். அப்போ இதுதான் யோகாசனன்றது. யோகாசனம் தான் உடற்பயிற்சி. அந்த முரட்டுத்தனமாக உடற்பயிற்சி பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப தப்பு. முர முரட்டுத்தனமாக பண்ணால் அது வேலை நிறுத்தம் செய்துவிடும். இந்த உடம்பை நம்ம தப்பாக யூஸ் பண்ணால் அந்த உடம்பே என்ன பண்ணும், உள்ளுறுப்புகள் அத்தனையும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு விடும். நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்ப்பா, நீ என்ன ரொம்ப வேலை வாங்குற, ரொம்ப சூடாகுது, நீ ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்க, அரை மணி நேரமாக ஒர்க் அவுட் பண்ணுற, ஒரு மணி நேரமாக பண்ணுற, எனக்கு ரொம்ப சூடாகுது, என்னால் வேலை செய்ய முடியல, ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி உடம்புக்குள்ளே எல்லாமே ஸ்டாப் பண்ணும்பா, இவர் ரொம்ப இந்த உடம்பை தப்பாக யூஸ் பண்ணுறாரு, நம்மளாம் என்ன மனுஷங்களாக தெரியும், நம்மளெல்லாம் வந்து என்ன ஒரு ஒரு இந்த இதயத்தை பார்த்தா உனக்கு என்னன்னு தெரியுது, இந்த நுரையீரல் பார்த்தா நுரையீரல் கேட்கும், இந்த நுரையீரல் நான் என்ன நுரையீரலா இல்லை வந்து பாறாங்கல்லா அப்படின்னு கேட்கும் அது. அதனால் ஓ முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது. அப்போ வந்து மனிதர்கள் வந்து அதுக்காக வந்து குடி, அது என்னென்னா உடம்பு உறுதியாகிறதுக்கு அப்போ என்ன பண்ணுற, உடம்பு உறுதியாகிறதுக்கு ஒன்றுமே, அதாவது நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும். நீ நடக்கணும், நீ நட, அதாவது வண்டியிலே போகாத. ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பமே இல்லாத ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனிதர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்க மூட்டை தூக்க மாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க, மூட்டை தூ கஷ்டப்பட்டுலாம் பண்ண எங்கே போனாலும் நடந்தால் போவாங்க. வாகனங்கள் எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க, குதிரையெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க, குதிரை மேலே ஏறி சவாரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ஆபத்தானது. அது எட்டிட்டு உதச்சா யார் வாங்குறது? அப்புறம் குதிரை வளர்த்தா குதிரைக்கு குதிரையை தான் கவனிக்கணும். அதுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, அதோட சாணி அள்ளி போடணும், அதோட குளிப்பாட்டி விடணும். அப்புறம் அது மாதிரி அதுக்காக நம்ம பிறந்தோம் அந்த உலகத்தில். அப்போ நாம் வாழணும். அது ஆபத்தானது. குதிரையெல்லாம் குதிரையோ மாடோ சரி ரொம்ப ஆபத்தானது. மாடு முட்டிட்டு செத்து போயிடுவாங்க. குதிரை உதச்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நீங்கள் பொழைக்கவே முடியாது, எலும்பெல்லாம் நொறுங்கி போயிடும். அப்போ அதனால் அது அதனால் மனிதர்கள் வந்து எதிர்காலத்தில் எங்கே போனாலும் நடந்து போவாங்க. சில டைமில் வேகமாக போகணுமா அப்போ ஓடுவாங்க. ரொம்ப தூரம் ஓட மாட்டாங்க, கொஞ்சம் தூரம் ஓடுவாங்க, அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி அப்புறம் போனீங்கன்னா எல்லாருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. தனித்தனியாக தான் உழைப்பாங்க. இன்னொருத்தர் கீழேருந்து வேலை பார்க்க மாட்டாங்க. தனக்கும் தனக்கு கீழேயும் யாரையும் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு ஏக்கர் நிலத்தில் ஏ எளிதான விவசாயம் பண்ணுவாங்க. இந்த நெல் கோதுமைலாம் விளைய வைக்க மாட்டாங்க. இந்த கொய்யாப்பழம் மாம்பழம் இந்த மாதிரியான இதை தான் அவங்க வைப்பாங்க. இதை தான் உழ விளைய வைப்பாங்க. ஏன்னா இது எளிதானது, இதுக்கு அதிக தண்ணீர் தேவையில்லை. ஒரு மாமரம் வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு தண்ணீரே அதிகமாக ஊற்ற, நல்லா மழை பெய்கிற பகுதியில் இருந்தால் தண்ணீரே ஊற்ற தேவையில்லை. ஏதாவது உரங்கிரம் போட்டால் போதும். எளிதான விவசாயம். மாமரம் கொய்யா மரம் ப அனைத்து பல வகை மரங்களும் அந்த ரெண்டு ஏக்கரில் இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ரெண்டு ஏக்கர் கொடுக்குறோம்ல, அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் அனைத்து வகையான பழ மரங்களும் காய்கறிகளும் இருக்கணும். அன்னன்னைக்கு உணவு தேவையான உணவை பறிச்சுட்டு வரணும். இலைத்தழைகள், இது எளிதான விவசாயம். இந்த நெல் கோதுமையெல்லாம் போனால் அது களை பறிக்கணும், வயல் நிரம்ப தண்ணியை ஊற்றணும். ஒரு வறட்சியான பகுதியில் இருக்கிறவங்க எப்படி வயல் நிறைய தண்ணியை ஊற்றுவாங்க? அன்றைக்கெல்லாம் பம்பு செட்டு கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவங்க வந்து கிணத்துலேருந்து நீரை இறச்சி தண்ணியை எப்படி ஊற்ற முடியும் வயல் நிரம்ப? அதனால் எளிமையான விவசாயம் கிடையாது. எளிமையான விவசாயம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது முரட்டுத்தனமாக உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்க? நெல் கோதுமையை விளைவிக்கணும்னா தான் நீங்கள் முரட்டுத்தனமாக உழைக்கணும். கலப்பையை பிடிச்சி க அப்படியே நாள் உள்ள அரை நாள் கடந்து உழுது உழுதுகிட்டே கிடக்கணும். உடம்பெல்லாம் சூடாயிடும், உடம்பு பயங்கர சூடாயிடும். அப்போ என்ன ஆகும்? உடம்புல பிரச்சனை வரும். அதனால் முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது, மென்மையாக உழைக்கணும். உடம்பு உறுதிங்கிறது வந்து இன்னும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதில் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு, இந்த மாதிரி உப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. பணம் கொடுத்தா தானே உப்பு கிடைக்கும். பணங்கிற நடைமுறையே கிடையாது. இந்த மசாலா பொருள் சமைச்சு சாப்பிட்ற வழக்கமே ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இல்லாமல் போயிடும். சமைச்சு சாப்பிட்றதுக்கு மிக முக்கியமான காரணம் தீப்பெட்டி. தீப்பெட்டி தீப்பெட்டியை முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. தீப்பெட்டி மட்டும் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நெருப்பை உருவாக்குவதற்கு கல்லை போட்டு தேய்த்து கொண்டே இருப்பீர்களா? ஒவ்வொரு முறையும் நெருப்பை உருவாக்க கல்லை தேய்ச்சிக்கிட்டே இருப்பீங்களா?
ரொம்ப கஷ்டம், நெருப்பை உருவாக்குற கஷ்டம். அது வேறு வழியே இல்லை, பச்சையாக சாப்பிட்டு போயிடுவோம். எப்போவாவது ஒரு வாட்டி ஒரு சும்மா நெருப்பை உருவாக்கி பாதுகாப்பாங்க, பாதுகாத்து வச்சுப்பாங்க. சார் சரி ரொம்ப மழை பெய்யுது, நசு நசுன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அப்போ இந்த நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ண, வேறு வழி இல்லை, பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. இப்படி எதிர்காலத்தில் மனிதர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, உடம்பு உறுதியாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம், அதனால தான் உடம்பு குண்டாகுது. எதிர்காலத்தில் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மனித உழைப்பின் மூலமாக தான் உணவை உற்பத்தி பண்ணணும் அப்படின்லாம் வருது. உணவு அப்போ சிக்கனமாக பயன்படுத்தி ஆகணும். இன்றைக்கி வந்து நிறைய உணவு ஏன் உற்பத்தி செய்யப்படுகிறதுன்னா, இயந்திரங்கள் மூலமாக, நம்ம விவசாய இயந்திரங்கள் மூலமாக நிறைய உணவை அளவுக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணுறோம். அதனால் நான் அளவுக்கு அதிகமாக உணவு உற்ப அதனால் மனிதர்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்க. கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சிக்கனமாக தான் சாப்பிடுவாங்க, சிக்கனமாக தான் சாப்பிடுவாங்க. அதாவது சோறு வச்சா கூட போதும் இதோட நிறுத்திக்கோ அப்படிம்பாங்க ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா அப்போல்லாம் உணவு உற்பத்தி குறைவு, மனிதர்கள் தங்கள் உடலால் உணவை உற்பத்தி செய்தார்கள். அதனால தான் வந்து அவங்க குறைவாக சாப்பிட்டாங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. கடந்த காலத்தில் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்ததுக்கு அது ஒரு காரணம். இன்றைக்கி பார்த்தா இயந்திரங்களை வச்சு உணவை உற்பத்தி பண்ணி ஏராளமான உணவு, சாப்பிட்றதுக்கு வயிறு தான் பத்தலை, சாப்பாடு நிறைய இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், நாள் முழுந்தும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ சாப்பாடு இன்றைக்கி இருக்குது. அதனால தான் உடம்பு குண்டாகி போகுது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.